அப்படின்னு கேட்டு, நாங்கள் எதுக்கு தெலுங்கு படத்துக்கு விமர்சனம் பண்ணோம்? நான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கேன், தமிழ் படம் பார்த்துருக்கேன், என் காசை கொடுத்து பார்த்துருக்கேன். படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, நான் பேசத்தான் செய்வேன். இப்போ ஒரு ரூபா 2 ரூபாய் கொடுத்து போகிறோம், 500 ரூபா 1000 ரூபா, இந்த கூலி படம் 2000 ரூபா டிக்கெட்டு. அப்போ நீங்கள் ஒரு அமேசான்லையோ ஃப்ளிப்கார்ட்லேயோ ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் வாங்குகிறோம், நல்லா இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுக்குறான். நான் 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறேன், நல்லா இல்லைன்னா காசை திருப்பி கொடுத்துருவியா? டிராகனாக இருக்கட்டும், டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், தலைவன் தலைவியாக இருக்கட்டும், எல்லா படம் குடும்ப குடும்பம் வந்து பார்க்குறாங்க. அப்போ ஆடியன்ஸ் என்ன ரசிக்கிறாங்க? ஒரு ஃபேமிலி ட்ராமாவை காமெடியாக சொன்னால் ரசிப்பாங்க. அதை மாதிரி படம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தர் மண்டையை உடைக்கிறது, அவனை போய் பூமியில் போய் புதைக்கிறது, அடுத்த சீனில் அவன் எந்திரிச்சு வர்றது, ஓடுற ட்ரெயினில் தள்ளி விடுறது, ட்ரக்கை கடத்துறது, மாஃபியா கடத்துறது, 10 துப்பாக்கியை வச்சு சுற்றுறது, ஹெலிகாப்டரில் குதிக்கிறது, நாய்க்குட்டியை கூட்டு வர்றது, பாலைவனத்தில் டேபிள் போட்டு சாப்பிட்றது, இப்படிலாம் படம் எடுத்தீங்கன்னா எவன் பார்ப்பான்? அப்போ நீங்கள் விமர்சனத்தை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அப்போ இந்த படம் ஓடி இருக்கு, அப்போ அந்த படத்தில் என்ன கண்டென்ட், என்ன கண்டென்ட்டை ரசிக்கிறாங்க, இப்போ நம்ம படம் ஏன் ஓடலை, ஏன் விமர்சனம் பண்ணுறாங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்களால தான் படம் ஓடலை, இவங்களால தான் படம் ஓடிச்சு, ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓடிச்சுன்னு நினைக்கிற அந்த மூட நம்பிக்கையை முதல்ல இவங்க விட்டு வெளியில் வந்தால் தான். அப்போ என்ன பண்ணுறது? தேட்டரில் கோமாளித்தனம் பண்ணுற யாராக இருந்தாங்களோ அவங்கள கூட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறது, எவனா தண்ணிக்குள்ளே முங்கி எழுந்துச்சு ஓடுனானா அவனை பிடிச்சி வந்து இன்டர்வியூ எடுக்கிறது, வேறு வழி இல்லாமல் கண்டென்ட் கிடைக்காம அலையிறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா தளங்கள் அதிகமாக போச்சு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய படங்கள் வரும்போது விமர்சனங்கள் வந்து நிறைய இடத்துல நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சர்ச்சைகளும் அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு இருக்கு. அதை வந்து நிறைய பேசுறாங்க. அதை பத்தியே ரொம்ப குழப்பத்துல இது கரெக்டா அது கரெக்டா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு படம் அப்படிங்கிறது, திரைப்படம் அப்படிங்கிறது விமர்சனங்கள் காலங்காலமாக இருக்குது. அன்னைக்கு பத்திரிகைகளில் விமர்சனங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு இளைய தளபதினு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நடித்த முதல் படம் நாளைய தீர்ப்பு. அது வந்தப்ப அவரை பற்றி உருவக்கேலி பண்ணி விமர்சனம் பண்ணாங்க இல்லையா? உருவக்கேலி பண்ணி விமர்சனம் பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் உடைச்சிட்டு அன்னைக்கு ஒரு நடிகராக வந்து நிற்கிறார். அப்போ விமர்சனங்கிறது எல்லா காலங்கத்திலையும் இருக்குது. அப்போ சேட்டலைட் டிவி வந்த காலகட்டங்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு எங்கள் படத்தை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஆட்களை படத்தில் ஒரு சீனாவெல்லாம் வைப்பாங்க. அவரை வந்து இந்த நேரடியாக பார்க்குறப்ப அவரை வந்து திட்டவெல்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் காலங்காலம் விமர்சனங்கள் இருக்குது. விமர்சனம் இல்லாமல் மனிதனும் சரி ஒரு திரைப்படமும் சரி வளரவே முடியாது. அப்போ விமர்சனங்களை நீங்கள் ஏற்றுக்கணும். சரி, அந்த விமர்சனங்கள் வந்து எல்லை மீறி போகுது அப்படின்னா அந்த எல்லை மீறி போகிறதை விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் விமர்சனமே பண்ணாதீங்க, விமர்சனம் பண்ணுறதுனால தான் படம் ஓட மாட்டேங்குது, இந்த ரிவ்யூவர்ஸ்னால தான் படம் ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்த தலைவன் தலைவின்னு ஒரு படம், அது குடும்ப படம். அந்த படத்துக்கு யார் நெகட்டிவ் விமர்சனம் பண்ணாங்க? இப்போ ஒருத்தர் குறிப்பிட்ட ஒருத்தர் சொல்கிறாங்க, இவர் எந்த படம் வந்தாலும்ப்பா பயங்கரமாக கலாய்க்கிறாரு, எந்த படம் வந்தாலும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் சொல்ல எல்லா படத்தையுமே அவர் வந்து பெருசாக வந்து நெகட்டிவாக இருக்க விஷயங்கள் சொல்கிறாரு, பாசிட்டிவாக நல்லா உள்ள படங்களுக்கு ஓரளவுக்கு சொல்கிறாரு. அப்போ இவர் நெகட்டிவாக சொன்ன படங்களும் ஓடி இருக்கே.
நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க? தலைவன் தலைவிக்கு அவருடைய விமர்சனம் எடுத்து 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 பாருங்க. தலைவன் தலைவிக்கு பிறகு வந்த படத்துங்களையும் விமர்சனம் எடுத்து பாருங்க. எல்லா படத்தையும் வந்து அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை பேசுறாரு. ஒரு சில படங்களில் மைனஸ் அதிகமாக தான் மைனஸை பேசுறாரு. அப்போ நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, விமர்சகர்கள்லாம் காசு வாங்கிட்டு தான் விமர்சனம் பண்ண. சரி, காசு கொடுத்து நீங்கள் நல்லா ஒரு படத்தை ஓட வைக்க பார்ப்போம். உங்களுடைய வாதத்துக்கு வச்சு காசு கொடுத்து விமர்சகர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, ரிவ்யூவர்ஸுக்கு பணம் கொடுத்து நீங்கள் படத்தை ஓட வைக்கிறாங்க, முடைக்கிறாங்க. சரி, அதே காசை கொடுத்து படத்தை ஓட வைக்க பார்ப்போம்னு தக் லைஃப்னு ஒரு படம் வந்துச்சு. தக் லைஃபுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வந்தீங்க, 400 பேரை கூப்பிட்டு வந்தீங்க, தனியாக ஒரு ஷோ பண்ணீங்க, ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்தீங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் ரிசார்ட்டில் ரூம் போட்டு கொடுத்தீங்க, எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்தீங்க. படம் ஓடிச்சா? நல்லா இருந்தால் படம் ஓடும், அதுதான் பேசிக். அதை விட்டுட்டு சீப்பு ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றும் அப்படிங்கிற மாதிரி இவங்களால தான் படம் ஓடல, இவங்களால தான். அப்போ நல்ல படம் ஓடணுக்குள்ள யார் காரணம்? சமீபத்தில் ஒரு நல்ல படத்தை எடுங்க, மக்கள் கொண்டாடுவாங்க. தலைவன் தலைவி ஒரு கணவன் மனைவிக்குள் நடக்கக்கூடிய ஒரு சண்டை, அதை வந்து தமிழ்நாடே கொண்டாடிச்சு, பெரிய கலெக்ஷன் கொடுத்துச்சு படம். அந்த படத்துக்கும் ரெண்டு கலையான விமர்சனங்களும் வந்துச்சு. படம் பார்த்தாங்களா இல்லையா? அப்போ விமர்சனங்களும் கலைவா 4 பேர் நல்லா வாழ்த்தையும் போடுவாங்க, 4 பேர் கமெண்ட் தப்பாகவும் போடுவாங்க. அதை நம்ம ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறீங்க எல்லாமே, இதே வந்து தெலுங்கு படங்களால் தெலுங்கு படத்தை உங்களால் விமர்சனம் பண்ண முடியுமா? இப்போ நீங்கள் ஜூனியர் என்டிஆர் படத்தையோ விஜய் தேவரகொண்டா படத்தையோ நீங்கள் வந்து தெலுங்குல விமர்சனம் பண்ணிட முடியுமா இந்த மாதிரி அப்படின்னு கேட்க, நாங்கள் எதுக்கு தெலுங்கு படத்துக்கு விமர்சனம் பண்ணோம்? நான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கேன், தமிழ் படம் பார்த்துருக்கேன், ஏன் காசை கொடுத்து பார்த்துருக்கேன், படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, நான் பேசத்தான் செய்வேன். இப்போ ஒரு ரூபா 2 ரூபாய் கொடுத்து போகிறோம், 500 ரூபா 1000 ரூபா, இந்த கூலி படம் 2000 ரூபா டிக்கெட்டு. படம் பார்த்துட்டு வர்றவன் தன்னுடைய ஒப்பீனியனை சொல்லத்தான் செய்வான். அதுக்காக நீங்கள் போய் இங்கே ஆந்திராவில் சொல்ல முடியுமா? ஆந்திராவில் இருக்க யூடியூபர்ஸ் ஆந்திராவில் இருக்க படம் பார்க்குறோம், ஆந்திராவில் விமர்சனம் பண்ணிக்கிறோம். நான் தமிழ்நாட்டுக்காரன், தமிழ் படத்தை நான் பார்க்குறேன், ஏன் இதில் விமர்சனம் பண்ணக்கூடாது? அப்போ நீங்கள் ஒரு அமேசான்லையோ ஃப்ளிப்கார்ட்லையோ ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் வாங்குகிறோம், நல்லா இல்லைனா ரீஃபண்ட் கொடுக்குறான். நான் 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறேன், நல்லா இல்லைனா காசை திருப்பி கொடுத்துருவியா? அப்போ அதுக்கு ஒரே வழி என்னன்னா, நல்லா இருந்ததுன்னா வாழ்த்துறோம், பாராட்டுறானுங்க, நல்லா இல்லைன்னா விமர்சனம் பண்ணுறோம். அதை ஏற்றுக்கிறதா செய்யணும். அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அடுத்த படம் பண்ணுங்க, அதை திருத்திக்கங்க, மக்கள் என்ன ரசிக்கிறாங்கன்னு புரியுங்க. குடும்ப படங்கள் வந்து சீரியலாக போச்சு அப்படின்னாங்க. அந்த குடும்ப படம் தான் அந்த குடும்ப தலைவன் தலைவி, ஏன் படம் ஓடலை, ஓடிச்சு? அப்போ விமர்சனத்தை நீங்கள் ஏற்றுக்கணும். இந்த கரெக்ட் என்ன மாதிரியான படங்கள் இருக்குது? சமீபத்தில் ஓடின எல்லா படமே ஃபேமிலி பேக்ரவுண்ட் படம் தான். டிராகனாக இருக்கட்டும், டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், தலைவன் தலைவியாக இருக்கட்டும், எல்லா படமும் குடும்ப குடும்பம் வந்து பார்க்குறாங்க. அப்போ ஆடியன்ஸ் என்ன ரசிக்கிறாங்க? ஒரு ஃபேமிலி ட்ராமாவை காமெடியாக சொன்னால் ரசிப்பாங்க, அதை மாதிரி படம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தர் மண்டையை உடைக்கிறது, அவன் போய் பூமியில் போய் புதைக்கிறது, அடுத்த சீனில் அவன் எந்திரிச்சு வர்றது, ஓடுற ட்ரெயினில் தள்ளி விடுறது, ட்ரக்கை கடத்துறது, மாஃபியா கடத்துறது, 10 துப்பாக்கியை வச்சு சுற்றுறது, ஹெலிகாப்டரில் குதிக்கிறது, நாய்க்குட்டியை கூட்டு வர்றது, பாலைவனத்தில் டேபிள் போட்டு சாப்பிட்றது, இப்படிலாம் படம் எடுத்தீங்கன்னா எவன் பார்ப்பான்?
அப்போ யதார்த்த சினிமாவை மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ரசிக்கிறாங்கிறதான் உண்மை. அந்த மாதிரி படமா எடுங்க. என்ன படம் மக்கள் என்ன ரசிக்கிறாங்கன்றதோ அதை பாருங்க. ஒரு ஃபேமிலி ட்ராமா காமெடியாக பண்ணுறீங்களா, பண்ணுங்க. பெரிய நடிகர்களை வச்சு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணக்கூடாதா? ஏன் பண்ணலாமே, அவங்களும் ஃபேமிலிருந்து தானே வர்றாங்க, அவங்க அந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தாலும் அடுத்து மாதிரி வந்திருப்பாங்க. அப்போ நீங்கள் விமர்சனத்தை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அப்போ இந்த படம் ஓடி இருக்கு, அப்போ அந்த படத்தில் என்ன கண்டென்ட், என்ன கண்டென்ட்டை ரசிக்கிறாங்க, இப்போ நம்ம படம் ஏன் ஓடலை, ஏன் விமர்சனம் பண்ணுறாங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்களால தான் படம் ஓடலை, இவங்களால தான் படம் ஓடிச்சு, ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓடிச்சுன்னு நினைக்கிற அந்த மூட நம்பிக்கையை முதல்ல இவங்க விட்டு வெளியில் வந்தால் தான் இவங்க வந்து ஃப்ரீடமாக அவங்க வந்து யோசிக்க முடியும், சுதந்திரமாக யோசிக்க முடியும். அவன் என்ன படம் பண்ணியிருக்கான், இவன் என்ன படம் பண்ணியிருக்கான், இவன் என்ன விமர்சனம் பண்ணுவான்னு இதை நினச்சிக்கிட்டே நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா அந்த படம் நல்லா வராது. உங்கள் மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை யதார்த்த Cinema இன்னைக்கு வந்துருச்சு. நீங்கள் எந்த உலக நாட்டினுடைய எல்லா படமும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஓடிடி தளம் வந்துருச்சு, கையில் ஃபோன் இருக்குது, வீட்டில் ஸ்மார்ட் டிவி இருக்குது, உலக நாட்டினுடைய எல்லா அத்தனை படங்களையும் பார்க்குறோம். யதார்த்த சினிமாவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அதையும் திருப்பி திருப்பி அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு ஒரு பெரிய ஹீரோ கால்ச்சிட்டு கிடைச்சா போதும், கதை தேவையில்லை, ஸ்க்ரீன் பிளே தேவையில்லை, என்ன தேவை நாலு குப்பையை தூக்கி அள்ளி போட்டு ஒரு படம் பண்ணிடுவோம், அந்த படத்தை பில்டப் பண்ணுவோம், அந்த படத்துக்கு 1000 2000 டிக்கெட் விற்போம், காசு சம்பாதிப்போம்னு போனால் காசு கொடுத்து படம் வாங்கணும், படம் பார்த்தவனுடைய மனக்குமுறையில் பேசத்தான் செய்வான். அதை நீங்கள் ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டு அடுத்த படத்தை திருத்திக்குங்க, அடுத்த படத்தை சரி செஞ்சுக்குங்க. அது விமர்சனம் பண்ணக்கூடாது, விமர்சனம் பண்ணுறதுனால தான் படம் ஓடலை அப்படின்னு சொல்றது எந்த விதமான அது அராஜகம் அது. அப்போ படம் பார்த்தவன் வந்து அவனுடைய வந்து இதை என்ன சொல்றது, அவனுடைய மனக்குமுறையோட சொல்லவே கூடாதா? அப்போ இதை வந்து மாற்றணும். இப்போ இந்த படத்தில் சமயத்தில் வந்த படங்களால இதை வந்து சில பேர்லாம் பேசுகிறாங்க, இங்கே தெலுங்குல போய் பேசுங்க, மலையாளத்தில் பேசுவீங்களா, கன்னட படங்களுக்கு. நான் எதுக்கு யார் தெலுங்கு படம் கன்னட படத்துக்கு விமர்சனம் பண்ணணும்? அங்கே இருக்கிறவன் பேசிக்கிடுவான். நான் இந்த படம் தானே பார்த்துருக்கேன், நான் இந்த நடிகர் நல்லா இருக்குன்னா போனேன், இந்த டேரக்டர் நல்லா படம் எடுத்துருப்பாரு தான் நான் போகிறேன். எல்லா படத்துக்குமே போகிறாங்க, எத்தனையோ படம் வருது வருஷத்துக்கு, எல்லா படமும் இந்த படம் இந்த டேரக்டர் நல்லா எடுத்திருப்பாரு, இந்த நடிகர் நல்லா நடிச்சிருப்பாரு அப்படின்னு நினச்சி போகிறோம். அது இல்லை, வெளியில் வந்து எல்லாருமே இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது எல்லாருமே இருக்காங்க. இன்ஃப்ளூயன்சருங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி பேரில் மேக்சிமம் வந்து ஒரு 6-7 கோடி பேர் மேலே கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்காங்க. ஒன்று அவன் படம் பார்த்தவன் அவன் ட்வீட் போடுவான், இல்லாட்டி அவன் யாரோ போட்டதை ஷேர் பண்ணுவான். அப்படிங்கும்போது யாரை நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க? நல்ல படங்கள் எப்படியா இருந்தாலும் ஓடும். அது நல்ல படம் எடுக்க முதல்ல கற்றுக்கிட்டு இந்த விமர்சனங்கள் பண்ணுறதுனால தான் படம் ஓடலைங்கிற அந்த மூட நம்பிக்கை இருந்து முதல்ல வெளியே வரணும்.
சார், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் படம் பார்க்க போனாலும் விமர்சனங்களை பார்த்து படம் பார்க்க போறவங்களும் இருக்காங்க. இப்போ அவங்க சைட்ல இருந்து எப்படி நினைப்பாங்கன்னா கூட, இப்போ விமர்சனத்தை பார்த்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன்னா அடுத்து அவங்க போகவே வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, நான் ஒரு மொக்க படத்தை நான் நல்லா இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறேன், அடுத்த செகண்ட் கீழே கமெண்ட்ல போடுவான், ஏன் நல்ல படம் ஐயா நான் இப்போ தான் பார்த்ததுன்னு போடுவாங்களா இல்லையா? அதை பார்க்கக்கூடிய இருக்காங்களே. இப்போ நான் வந்து ஒரு சைடாகவே நான் காசை வாங்கிட்டேன், ஒரு படத்துக்கு மொக்க படத்துக்கு நான் முட்டி முட்டி விமர்சனம் பண்ணுறேன், அந்த படம் மொக்க படம் இன்னொருத்த போட்டுருவானே.
ஒன்றும் அந்த படம் நல்ல படம் தான், இந்த படத்துக்கு இந்த சீன் நல்லா இருக்குன்னு இன்னைக்கு விழாவாரியாக சீன் பை சீன் பிரித்து பேசிக்கிறானுங்களே. அப்போ எதை சொல்லுவீங்க? அப்போ ஒரு நல்ல படமாக இருந்தால் ஆடியன்ஸ் அதுவே கூட்டு வந்துடும். விமர்சனம் பார்த்தது போகிறாங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போவாங்க. அந்த விமர்சனமே இன்னைக்கு எல்லா தரப்புலையும் வந்துருச்சு. படத்துக்கு பாசிட்டிவாக விமர்சனம் பண்ணுறாங்க, நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறாங்க. இது ரெண்டையும் யார் சொல்றது சரியா இருக்குன்னு பார்த்து தானே போகிறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு படம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு தானே போகிறாங்க, படம் பார்த்தீங்க நல்லா இருக்குங்களான்னு. விமர்சனத்தை பார்க்குறாங்க, படம் பார்த்துட்டு யாராவது படம் பார்த்துட்டீங்களான்னு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்பாங்க, கேட்டுட்டு தான் போகிறாங்க. நேரடியாக விமர்சனத்தை பார்த்துட்டே போயிடுவாங்களா? அப்படிங்கிற போகிற ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள் தான். அதை ஒரு நம்ம ஒரு வாதமாக எடுத்துக்க கூடாது.
இப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு விமர்சனம் பண்றதுக்கே அவங்க எவ்வளோ பண்ணணும், எவ்வளோ அதுக்கு மெனக்கெண்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு படத்துக்கு தியேட்டர்ல ரிவ்யூ கொடுக்குற பப்ளிக்கை கூட்டிட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு அது வந்து FDFSங்கிறது முக்கியமான விஷயமாச்சு. முதல் நாள் முதல் காட்சி பார்த்துட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு நம்ம தான் முண்டி அடிச்சுட்டு போடுறோம். யூடியூப் சேனல்ஸ் அதிகமாக போயிடுச்சு, கண்டென்ட் இல்லை. கூலி படத்தை தவிர கடந்த ஒரு மாசமாக எந்த கண்டென்ட்டுமே இல்லை, சினிமா கண்டென்ட்டு. அப்போ என்ன பண்ணுறது? தேட்டரில் கோமாளித்தனம் பண்ணுற யாராக இருந்தாங்களோ அவங்கள கூட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறது, எவனா தண்ணிக்குள்ளே முங்கி இருந்துச்சு ஓடுனானா அவனை பிடிச்சி வந்து இன்டர்வியூ எடுக்கிறது. வேறு வழி இல்லாமல் கண்டென்ட் கிடைக்காம அலையிறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா தளங்கள் அதிகமாக போச்சு, யூடியூப் சேனல்ஸ் அதிகமாக போயிடுச்சு. அப்போ கண்டென்ட்டுக்காக கொண்டு வர்றாங்க. முதல் ஷோ முதல் காட்சி பார்த்து நான் தான் பேசுகிறேன், FDFS first day first show பார்த்து நாங்கள் தான் பேசுகிறோம், அதுக்காக நாங்கள் வந்து வெளி மாநிலத்துக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறோம். சில பேர் ஸ்ரீலங்காவுக்கே போயிடுறாங்க. அங்கே போய் கலங்கத்தால் 4 மணி ஷோலாம் பார்த்துட்டு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வேறு மாநிலங்களில் பார்த்துட்டு போட்டி தான். நீங்கள் சேனல்ஸ் அதிகமாகிடுச்சு, யார் முதல்ல கண்டென்ட்டை கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு போட்டியில் நீங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு போட்டி இருக்கத்தானே செய்யும். நல்ல விஷயம் தான் அது. அவர் சாமானியன் கூட நீங்கள் வெளியே வந்து பேசக்கூடிய அளவுக்கு அவனுக்கு ஒரு ஃபோக்கஸ் கிடைக்குதுல்ல.
சரி, இப்போ இது வந்து இவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கு. இவ்வளோ வருஷமா விமர்சனம் வச்சு விமர்சனத்தை பார்த்தே நிறைய பேர் போனது உண்டு. அவ்வளோ நாளா இதெல்லாம் தொடராம இதை ஒழிக்கணும் அப்படின்னு பேசாம இப்போ ரீசெண்ட் டைம்ல விஷால் அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, தேட்டர் வாசல்ல நின்று ரிவ்யூ கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி. இப்போ இதுக்கு அதிகமா கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு
இல்லை, இவங்கள்ட்ட சரக்கு இல்லை, நல்ல படம் எடுக்க தெரியல, ஒரு பெரிய ஹீரோ கிடைச்சா போதும், என்ன மாதிரி ஒரு குப்பையை அள்ளி போட்டோம்னா படம் வித்துரும், படம் பெரிய ஹீரோ கமிட் ஆகிட்டாரு, ஒரு பெரிய டேரக்டர் கமிட் ஆகிட்டாரு, ஒரு ராப் போடுற ஒரு மியூசிக் டேரக்டர் கமிட் ஆகிட்டாரு அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே விற்று அந்த தயாரிப்பாளருக்கு லாபம் வந்துடும். அப்போ கதையை மெனக்கிடுறது இல்லை, எப்படியா இருந்தாலும் அந்த ரசிகர்கள் வந்து ஒரு 2 3 ஃபுல் பண்ணி ஓட வச்சிருவான் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்துட்டாங்க. இப்போ காமனாக படம் பார்க்குறான், அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறான். விமர்சனம் பண்ணுறப்ப இவங்களால தாங்கிக்கிற முடியல. என்னுடைய ப்ராடக்ட் நீ எப்படி கூட சொல்லலாம். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு யாராக இருந்தாலும் விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டு தான், ஏற்றுக்கிட்டு நீங்கள் அடுத்து திருத்திக்குங்க, நல்ல படம் பண்ணுங்க. இதே நல்ல படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களே, தலைவன் தலைவி படத்தை கொண்டாடுறாங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை கொண்டாடுறாங்க, டிராகன் மாதிரியான படங்கள் பண்ணுறாங்க, குடும்பஸ்தன் மாதிரியான படங்கள் கொண்டாடுறாங்க. அப்போ அந்த படங்களையும் கொண்டாடுறாங்களே. இதே நீங்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் தான் அந்த படங்களை கொண்டாடுறாங்க. அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டாங்களா?
அந்த அந்த படம்லாம் வந்து ப்ரொமோஷன் கூட பெருசாக செலவு பண்ணாத படங்கள். ஆனால் படம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அதில் வந்து ஒரு நமக்கு இது வந்துடுது. அப்போ அதை வந்து செய்யணும். அதை விட்டுட்டு நல்ல கதை பண்ணுங்க, யதார்த்த சினிமாவை நோக்கி போங்க, ஆரோக்கிய சினிமாவை நோக்கி போங்க. அது போச்சுன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. விமர்சனங்களால் படம் ஓடும் அப்படிங்கிற அந்த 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 தாட்ல இருந்து முதல்ல வெளியே வரணுங்க.
இப்போ வந்து குடும்ப படங்களை என்னதான் கொண்டாடினாலும் ஒரு காலத்துல வந்து குடும்ப படங்களே போயிட்டு இருக்கும்போது கேங்ஸ்டர்ஸ் படத்தை ரொம்ப லைக் பண்ணாங்க யங்ஸ்டர்ஸ். இப்போ வந்து அதே கேங்ஸ்டர்ஸ் படம் வரும்போது அதை டவுன் பண்ணிட்டு ஃபேமிலி மூவிஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க. இந்த மாற்றத்துக்கு என்ன சார் காரணம்?
மாற்றம்னா நீங்கள் ஒரு படம், ஒரு கேங்ஸ்டர்ஸ் படம் வந்துச்சு, அதே மாதிரி எடுக்கக்கூடாது. இன்னொரு டேரக்டர் அதில் பெட்டர்மெண்ட்டாக எடுக்கணும். நீங்கள் அதே மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிங்கன்னா, இப்போ பாகுபலின்னு ஒரு படம் வந்துச்சு. பாகுபலி மாதிரி தமிழில் படம் எடுக்கணும் 2-3 ஹீரோ வீடு வாசல்ல வந்துட்டாங்க. பாகுபலி மாதிரி ஒரு படம் எடுக்க, பாகுபலி மாதிரி எடுக்கணும்னு எடுக்கலாம். பாகுபலியே எடுக்கணும்னு எடுத்து 2-3 பேர் சினிமாவில் ஃபீல்ட் அவுட் ஆன ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு கேங்ஸ்டர் படம் வந்துச்சுன்னா அதில் பெட்டராக என்ன பண்ணலாம், அதில் வேற என்ன கேங்ஸ்டராக பண்ணலாம். அப்போ யோசிக்கிறாங்க, நம்ம வந்து பாம்பே கேங்ஸ்டர் தாண்டி நம்ம வந்து இன்டர்நேஷனல் கேங்ஸ்டர் போகலாம். சைனாவில் ஒரு கேங்ஸ்டர் இருக்கார், அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே அவர் தானா அவர் அப்படின்னு, நீங்கள் தானா அப்படின்னு அவர் கையை பார்த்து முத்தம் கொடுத்துட்டு போயிறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து யதார்த்தத்தை மீறிய கதைகள். அப்போ நீங்கள் ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்துக்கு ஒரு படம் ஓடும். காமெடி படம்னா காமெடி படமாக ஓடும், காதல் படம்னா காதல் படம் ஓடும். காதல் கோட்டை ஓடின பிறகு காதலில் எத்தனை வெரைட்டி இருக்கோ அதுக்கப்புறம் படம் வந்துச்சு. காதல் கோட்டை, காதல் பேசாது, காதல் பேசும் அப்படின்னு நிறையா காதலுக்காக காதல் இருக்கிறது, காதலுக்காக கண்ணை இருக்கணுன்றது, காதலுக்காக கைக்க வெட்டிக்கிறது, அப்படிலாம் படம் வரிசையாக வந்து. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அந்த ஒரு இது இருக்கும். அது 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 சலிச்சு போன பிறகு அதே மாதிரி படங்கள் வந்து சலிச்சு போயிடும் ஆடியன்ஸ். அப்பா என்னடா ஒரே ரத்தம் வெட்டும் குத்துமா இருக்கு, நம்ம பீஸ்ஃபுல்லாக வந்து ஒரு படம் பார்ப்போம், அமைதியாக ஒரு ஃபேமிலி ட்ராமா பார்ப்போம்ன்றப்ப இந்த பக்கம் ஓடுது. அப்போ இது என்ன பண்ணால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இதே மாதிரி படமாக வரும். சினிமாவில் தனிச்சு சிந்திக்கிறதே கிடையாது. பாரதிராஜா அவர் படம் பண்ணுறாருன்னா அவர் எந்த காலகட்டத்தையும் அவருடைய ஸ்டைலை அவர் விட்டு கொடுத்து இறங்குனதே கிடையாது. அவர் எல்லா ஸ்டைல் ஜேனல்லையும் படம் பண்ணுறாரு. சிவப்பு ரோஜாக்கள் ஒரு கிரைம் த்ரில்லர் பண்ணுறாரு. இந்த பக்கம் 16 வயதுல ஒரு கிராம ஃபேமிலி ட்ராமா பண்ணுறாரு. முதல் மரியாதைன்னு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணுறாரு. எல்லா ஜேனர்லையும் பண்ணுறாரு. அன்னைக்கு காலகட்டங்களில் எல்லா படங்களும் பார்த்தாங்க. எல்லா ஒவ்வொரு சீசனும் இருந்துச்சு. எந்த சீசன் வந்தாலும் உங்களுடைய தனித்துவத்தை இழக்காமல் நீங்கள் படம் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு என்ன வருங்கிறத தெரிஞ்சு படம் பண்ணீங்கன்னா ஓடும். நீங்கள் ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அதே மாதிரி படம் பண்ணுறது, அதை விட்டுட்டு அந்த இதை விட்டுட்டு வெளியே வந்தாலே அது வந்து இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடலாம்.
சார், இன்னொரு கடைசிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விமர்சனம் வேண்டான்னு சொல்றதுக்கான காரணம் ப்ரொமோஷன் டீம்னு சில பேர் சுத்துறாங்கல்ல, என்னதான் படம் நல்லா இருந்தாலும் அந்த படத்தை நீ நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு ஒரு கும்பல் சுத்துதுல, அதுக்காக கூட இது இருக்கலாம்ல இது?
இல்லை, அப்படி யார் சுற்றுறா? இப்போ அன்றைக்கி ஒரு சின்ன படம் எடுத்தாங்க. அன்றைக்கி அப்புக்குட்டியோ நினைக்கிறேன், அப்புக்குட்டி வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு, சின்ன படம். ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டு ஒரு ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் பதில் சொல்கிறார். சின்ன படங்களை வெளியில் கொண்டு போய் சேர்க்கிறதே யூடியூப் சேனல், சோசியல் மீடியா தான். அப்போ அந்த படங்க 3 நாள் தான் எங்கள்கிட்ட காசு கட்டி ஒரு தேட்டரில் படம் போட முடியும். நீங்கள் 3 நாள் கழிச்சு தான் ரிவ்யூ போடுறான்னா, அந்த படம் நல்ல படமாக இருந்ததுன்னா 3 நாள் கழிச்சு ரிவ்யூ போட்டாங்கன்னா 4வது நாள் தேட்டரில் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க படம்?
பெரிய படங்களே வந்து சரி நீங்கள் விமர்சனம் காசு கொடுத்து நீங்கள் படத்தை ஓட வைக்கிறதுக்கு காசு கொடுக்குறீங்க, எந்த படம் ஓடிடுச்சு? திரும்ப திரும்ப நான் தக் லைஃப்க்கே வரேன். தக் லைஃப்க்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க ப்ரொமோஷன் பண்ணி, ஏன் ஓடலை? அது வந்து அதால் ஒரு படத்தை ஓட வச்சிட முடியும். ப்ரொமோஷன் பண்ணி ஒரு படத்தை ஓட வச்சிட முடியாது. ப்ரொமோஷன் பண்ணி ஒரு படத்தை காலி பண்ணிட முடியாது. நல்ல படங்கள் அதுக்கு உண்டான ஆட்களை தேட்டரில் அது கொண்டு வந்து சேர்த்துரும்.
சோஷியல் மீடியா பத்தியும் விமர்சனங்கள் பண்றது சரியா தப்பான்றதை பத்தியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.